DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வாழ்க்கை என்பது எத்தகைய தூரத்தில் தன்னை அழைத்துச் செல்லும்னு யாருக்குமே தெரியாது. நிலையில்லாத இந்த வாழ்க்கையில் நிலையற்ற எத்தனையோ விடயங்களை நாங்கள் தேடிக்கொண்டு அழைகிறோம். திரையுலகமாக இருக்கட்டும், வேறு தொழில்கள் இருக்கட்டும், பெரிய பெரிய உயர் பதவிகளை எடுத்த யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையிலே அவர்களுடைய வாழ்க்கை என்பது எத்தனையோ பாடங்களை மற்றவர்களுக்கு சொல்லிச் செல்வதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு நடிகர் அவருடைய மறைவு என்பது ஒரு திரையுலகத்தில் ஒரு மக்களையே அப்படி அதிர வைக்கும் அப்படின்னு ஒரு விடயம் இருக்கு இல்லையா? அதை பார்த்து பிரமிப்பு அடைந்த ஒரு காலகட்டம். அவருடைய மரண செய்தியை கேட்ட உடனே நிறைய பேர் இல்லை இப்படி இருக்காது, இது பொய், இது யாரோ சும்மா ஒரு ஃபேக் நியூஸ் அனுப்பிட்டாங்க அப்படின்னு தேடி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கடவுளே அப்படின்ற செய்தி இருக்கக்கூடாது, பொய்யா இருக்கணும் அப்படின்னு நினைச்ச எத்தனையோ மனங்கள் இருக்கு. அவரை அனுமதிச்சுட்டாங்க, வைத்தியசாலையில் அவரை கொண்டு போய் அனுமதிச்சுட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னா அந்த வைத்தியசாலைக்கு முன்னாடி திரண்டு நின்ற ரசிகர்கள் அப்பு அப்புன்னு அவரை அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. அவரவர்களுக்கு இஷ்டமான தெய்வங்களை எல்லாம் அழைத்து பிரார்த்தனையும் செய்கிறாங்க. இது எல்லாம் சாத்தியப்படுமா? யார் இந்த நடிகர் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும்ல. புனித் ராஜ்குமார் அவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது கன்னட திரையுலகிலேயே ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யம் அவருடைய சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லலாம். பவர் ஸ்டார் அப்படின்னா அவருக்கு ஒரு பேருக்கு முன்னாடி ஒரு அழகான விடயம் கொடுக்கப்பட்டது, அந்த அளவுக்கு இருக்கும். அவருடைய படங்கள் பார்த்துருக்கீங்களா? கன்னட திரைப்படத்தில் தான் அதிகமாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் தமிழில் வந்து டப் பண்ணி நிறைய படங்கள் வந்திருக்கு. ஆனால் வித்தியாசமாக இருக்குங்க. அவருடைய ஃபைட் சீன்லாம் பார்க்கும் பொழுது இந்த கேமராவில் இப்படியெல்லாம் காட்சிகளை எடுத்துட்டு அதுக்கப்புறம் எதேதாவது டெக்னாலஜியை பயன்படுத்தி ரொம்ப ஃபாஸ்ட்டாக்கியிருப்பாங்களோ அப்படின்னு தோணுன அளவுக்கு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய ஸ்டண்ட்லாம் அப்படியே அடுத்தடுத்த செகண்ட் மூவ் ஆகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு பிரமாதமாக நடிக்கக்கூடியவர். அவருடைய ஹைலைட் என்ன தெரியுமா? அவருடைய சிரிப்புங்க. அப்படியே ஒரு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு சின்ன குழந்தை வந்து எந்த ஒரு கள்ளக்கபடமும் இல்லாமல் சிரிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சிரிப்பு அவருடைய சிரிப்பு. அந்த சிரிப்புக்கே நிறைய ரசிகர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். நடிகராக இருப்பது மாத்திரமல்ல, ஒரு நல்ல பண்பான மனிதர், சமுதாயத்திற்கு தேவையான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லலாம். 45 வயதை எட்டி பிடிக்கும் பொழுது மரணம் அவரை அணைத்து கொண்டது அப்படின்னு செய்தி வந்த பொழுது கன்னட திரைப்படத்துறை மாத்திரம் இல்லைங்க, இந்தியாவினுடைய எல்லா திரையுலகமும் எல்லா ரசிகர்களும் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ஆடி போயிட்டாங்க. இது என்ன காரணம் அப்படின்னு இன்னும் தெரியல. ஆனால் மாரடைப்பால் இறந்தாங்க அப்படின்றதுதான் செய்தியாக வெளிவந்தது. அவருக்கு வந்து ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை அதிகம். ஆசை அதிகன்றதை விட ரொம்ப அற்புதமாக பண்ணுவாங்க. இந்த கொரோனா டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீட்டில் இருக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் மூலமாக நிறைய விடயங்களை பகிர்ந்தாங்க. சமூக வலைத்தளங்களூடாக நிறைய செய்திகளை வந்து அதிகமாக பகிர்ந்தாங்க. ஏன்னா எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு. புனித் ராஜ்குமார் அவர்களும் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா?
உடற்பயிற்சி என்பது ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத வந்து அவர் வந்து ஒரு செய்தியாக எடுத்து தானே எக்ஸசைஸ் பண்ணி எந்தெந்த மக்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணால் அவங்களுடைய உடல் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும், நல்லா எல்லாமே வந்து விரைவாக அவங்களால பண்ண முடியும் அப்படின்ற எக்ஸசைஸை வந்து அப்படி தேடி தேடி அவர் வந்து பண்ணி வந்து சமூக வலைத்தளங்களில் அவர் பதிவேற்றிருந்தார். இதை பார்த்து நிறைய பேர் வந்து வீட்டில் இருந்து எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அவருடைய எக்ஸசைஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. ரொம்ப என்ன சொல்லலாம், அழுத்தம் மாத்திரமில்லை, அது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமாக இந்த பக்கம் பாஞ்சு அந்த பக்கம் பாஞ்சு, அது வந்து சாஃப்டாகவே இருக்காது. அவருடைய எக்ஸசைஸ் ரொம்ப ஹார்டாக இருக்கும், அழுத்தத்தை அதிகமாக கொடுக்கும். அதே நேரத்தில் கடினமான எக்ஸசைஸ். உடல் பயிற்சி என்பது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, உடல் வந்து ரொம்ப உடலை வந்து பாதிக்காத அளவுக்கு பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுடைய உடல் என்பது உங்களுக்கு தான் தெரியும் எந்த அளவுக்கு அது வந்து தாங்கக்கூடிய அளவு இருக்குது. அதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தன்னுடைய உடலுடைய அந்த வலுக்கு ஏற்றாப்போல அது மனதளவில் நிறைய நம்பிக்கை இருந்தது அவருக்கு. அப்போ அந்த வெயிட் லிஃப்டிங் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதிகமான உடல் பாரம், தன்னுடைய உடல் பாரத்தை விட கொஞ்சம் அதிகமாக அவர் வந்து பாரம் தூக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு ப்ராக்டிஸ் இருந்தது. எல்லாமே அவர் வந்து ஜிம்மில் போய் பண்ணுறாரு, ட்ரெயினர் வச்சு பண்ணுறாரு. அப்போ எதுவுமே அவருக்கு தெரிஞ்சு தான் பண்ணுறாரு. நல்ல உணவு பழக்க வழக்கங்கள் இருந்தன, ஆரோக்கியமான உணவு அவர் எடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ எல்லாமே வந்து தெரிஞ்சு தான் பண்ணிட்டு இருந்தார். அப்போ எப்படி இவருக்கு ஒரு மாரடைப்பு வரும் அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. பெரிய அளவு வந்து என்ன அப்படின்னா, ஷூட்டிங் போவாங்க, எப்போ பார்த்தாலும் ஜிம்மில் இருப்பாங்க, ஃப்ரீ டைமில் வந்து வீட்டில் இருப்பாங்க, இப்படி தான் இருக்கக்கூடிய ஒருவர். ஆனால் மாரடைப்பில் மரணம் அடைந்தார் என்ற செய்தி வந்து எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ராஜ்குமார் அவர்களை எல்லாருக்குமே தெரியும். ராஜ்குமார் யார் அப்படின்னா புனித் ராஜ்குமாரோட அவருடைய அப்பா. அவர் ஒரு காலத்தில் பெரிய சூப்பர் ஸ்டாருங்க. அவருடைய படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? கன்னட திரைப்படத்தில் ரொம்ப அழகாக இருப்பார் அந்த டைமில். ஆனால் அவரை வந்து எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லும் பொழுது, சந்தன மர கடத்தல் வீரப்பன் அவர்கள் வந்து கடத்தி வச்சிருந்தார். கிட்டத்தட்ட 108 நாட்கள் அவரை கொண்டு போய் கடத்தி வச்சிருந்தாங்க. அந்த செய்தி வந்து பரவலாக பேசப்பட்டு அனைத்து ஊடகங்களும் பேசி உலகம் முழுவதும் பரபரப்பாகும் பொழுதுதான், ஓ ராஜ்குமார் அவர்கள் அப்படின்னு எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதாவது நடிப்பு துறையில இருந்து கொஞ்சம் ஓய்வு பெறும் அந்த காலகட்டத்தில் தான் அவர் வந்து கடத்தப்பட்டு இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. பார்த்தீங்கன்னா சின்ன வயதிலேயே வந்து அப்பாவுடைய நடிப்பு ஆற்றலை பார்த்து பார்த்து வளர்ந்தவங்க தான் புனித் ராஜ்குமார் அவர்கள். புனித் ராஜ்குமார் அவர்களுடைய அப்பா வந்து ராஜ்குமார் அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து ஈரோட்டில் தான் இருக்காங்க, அதுக்கு பக்கத்தில் தான் இருக்காங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1975ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தான் வந்து சென்னையில் குடியேறுறாங்க. அப்போ தான் வந்து புனித் ராஜ்குமார் அவர்கள் பிறக்கிறாங்க. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட பிறந்த 2 சகோதரர்கள் 2 சகோதரிகள் இருக்காங்க. ஒரு பெரிய ஒரு அருமையான குடும்பம், ரொம்ப ஒத்துமையான ஒரு குடும்பம்.
அப்பாவுக்கு என்ன ஆசைனா, தன்னுடைய மகன்களை வந்து தன்னை போல ஒரு சிறந்த நடிகராக கொண்டு வரணும் ஆசை அவருக்கு. அதாவது புனித் ராஜ்குமார் அவர்கள் 6 மாத கை குழந்தையா இருக்கும்போதே திரைப்படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த அளவுக்கு வந்து அந்த நடிப்பு வந்து சின்ன வயதிலேயே வர ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட அவங்க அப்பா கூட நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. 13 திரைப்படங்கள் அப்பாவோடய அவங்க வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான சிறந்த நடிகர் விருதையும் வந்து அவங்க வந்து எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக நடிக்கக்கூடியவங்க. ஆனால் ஹீரோவா அறிமுகமாகணும் இல்லையா? அப்போ அது வந்து கிட்டத்தட்ட 20 வயதிற்கு மேற்பட்ட ஒரு வயதுல தான் வந்து அவங்களுக்கு வந்து ஹீரோ அப்படின்ற ஒரு அந்தஸ்து கொடுக்கப்படுது. அதுக்கு முதல்ல குழந்தை நட்சத்திரமா நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பு அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து அவர் வந்து ஹீரோவா அறிமுகமாகி அப்படி திரைக்கு வரும்பொழுது கன்னட திரையுலகமே பிரமித்து பார்த்த ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். படம் சூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்திற்கு அவருடைய அண்ணன் வந்து ஒரு சிறந்த நடிகர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும், சிவராஜ்குமார் அவர்கள். அவர் தான் அப்பு அப்படின்ற ஒரு டைட்டில் அந்த படம் எடுத்தால் நல்லா வரும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பு அப்படின்ற பெயர் வந்து ரசிகர்கள் மனதில் ரொம்பவே வந்து போய் அமர்ந்துருச்சுன்னு சொல்லலாம். அப்போ அப்பு அப்புன்னு தான் வந்து புனித் அவர்களை வந்து எல்லாரும் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. புனித் அப்படின்ற பேரை விட அப்பு அப்படின்ற பேர் தான் வீட்லேயும் அதிகமாக பாவிக்கப்படுது. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம புனித் அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே எல்லாரோடையும் நல்ல பழகும் ஒரு பக்குவம் இருந்தது. அவங்க அப்பா ஒரு பெரிய நிலையில இருந்த ஒரு நடிகர். அப்போ வீட்டில் வந்து செல்வாக்கு என்பது அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அல்ல, புனித் அவர்கள் அப்படி கிடையாது. எல்லாருக்கிட்டையுமே பண்பாக பேசுவாங்களாம். ஷூட்டிங் பண்ணுற இடத்துல இருந்தால் கூட அந்த செட்டில் இருக்கிற எல்லாரோடையும் சகஜமாக பேசக்கூடிய ஒரு நல்ல ஒரு நபர். அப்போவே அவருக்கு சின்ன வயதிலே வந்து நிறைய பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருந்தது. அதனால தான் அப்படி வளர்ந்து வளர்ந்து வரும்பொழுது தன்னுடைய திரைப்படங்கள் வெற்றியை கொடுக்க கொடுக்க மக்களுக்கு பல சேவைகளை அவர் செய்திருக்கார் அப்படின்ற விடயத்தை வந்து பார்த்து எல்லாருமே பிரமிச்சு போனாங்க. படிக்கிறவங்களா இருக்கட்டும், வயது முதிர்ந்தவர்களாக இருக்கட்டும், உடல் நலம் குறைவானவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அவருடைய சேவை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அது கூட எல்லாருமே பார்த்து பிரமிச்சாங்க. அப்படி ஒரு சிறந்த நடிகராக தன்னை மாற்றி அமைத்து கொண்டு நல்ல ஒரு பண்பான மனிதராகவும் சமுதாயத்தில் வெளிப்பட ஆரம்பிக்கிறாங்க. எந்த ஒரு மேடைக்கு போனாலும் ஒரு விருது அவருக்கு கிடைக்குது அப்படின்னாலுமே அது வந்து ரொம்ப அமைதியாக வாங்கக்கூடிய ஒரு நடிகராக தான் அவர் பார்க்கப்படுகிறாங்க. அவங்க வீட்டில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்களாம், சென்னைக்கு வந்தாங்க அப்படின்னா மெரினா பீச்சுக்கு எல்லாருமே போவாங்களாம். மெரினா பீச்சுக்கு போனால் எல்லாரும் குடும்பமாக போவாங்களாம். அது வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு தருணமாக சொல்லப்படுகிறது. அப்போ போகும்பொழுது பிரியாணி வீட்லேயே செய்து எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு நல்ல ஒரு ஃப்ளாஸ்கில் ஃபுல்லாக டீ எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் அங்கேயே இருந்து விளையாண்டுட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வருவாங்களாம். இது வந்து எப்பொழுதாவது அவங்களுக்குலாம் விடுமுறை கிடைக்கிறது ரொம்ப குறைவு. ஏன்னா எல்லாருமே பிஸியாக படங்கள் நடிச்சிட்டு இருக்கிறதுனால குறைவான நேரங்கள் கிடைக்குமா. அப்போ அந்த டைமில் வந்து ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுவாங்களாம். புனித் அவர்கள் வந்து எப்பொழுதுமே அவங்க அண்ணா கிட்டேயும் ரொம்ப மரியாதையாகவும் அன்பாகவும் பழகுவாங்க. அதாவது சிவராஜ்குமார் அவர்களுக்கும் புனித் ராஜ்குமார் அவர்களுக்கும் கிட்டத்தட்ட 13 வருடங்கள் வித்தியாசம். ஆனாலுமே அண்ணனை வந்து ஒரு ஃப்ரெண்டாக பார்ப்பாராம். ஃப்ரெண்டாகவும் அதே நேரத்தில் ஒரு ஆலோசகர், என்ன ஒரு விஷயத்தை அவங்க அண்ணன் சொன்னாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அதன்படியும் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த ஒரு நடிகரை திரையுலகம் இழந்துருச்சு அப்படின்னா அது மிகுந்த ஒரு கவலையான விடயமாக பார்க்கப்படுகிறது.
புனித் ராஜ்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்பொழுது வரை 15 பள்ளி கூடங்கள் நடத்திட்டு வராங்க. அங்கே படிக்கும் யாருக்குமே வந்து பணம் அறவிடுவது கிடையாது, ஃப்ரீயாக படிப்பு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆதரவற்ற முதியோர் இல்லம் கூட கிட்டத்தட்ட 16 தொடங்கி வச்சுருக்காங்க. ஆண்டுக்கு 1000 மாணவர்கள் உதவித்தொகை வழங்கி அதன் மூலம் அவருடைய கல்விக்கு உதவும் ஒரு பழக்கம் அவர்கிட்ட இப்பவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய மறைவுக்கு பிறகு கூட அவருடைய குடும்பம் வந்து இதனுடைய செயல்பாடுகளை தொடர்ச்சியாக செய்துட்டு வராங்க. நிறைய கல்வி நிறுவனங்கள் அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அதை எடுத்து இன்னும் புதுப்பித்து நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் அவர்கிட்ட இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. Bangalore metro transport, electricity supply company, right to education, Sarva Shiksha Abhiyan திட்டம் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தும் மாணவர்களுக்கான ஒரு திட்டமாக பார்க்கப்படுகிறது. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவின் உயர்திறன் வளர்ப்பு தேர்தல் ஆணையத்திற்கு மாநிலத்திற்கான ஒரு தூதுவராகவும் அவர் செயல்பட்டிருக்காரு. நிறைய இடங்களில் வந்து தன்னை வந்து விளம்பர தூதுவராகவும் இருந்திருக்காங்க. நிறைய நிறுவனங்களுக்கான விளம்பர தூதுவராகவும் இருந்திருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியும், நந்தினி அப்படின்ற ஒரு பால் நிறுவனம் வந்து தன்னுடைய நிறுவனத்திற்கு இன்னும் அதிகமான வருமானத்தை ஈட்டி கொடுத்ததற்கு ஒரு காரணம் வந்து இவரை வந்து விளம்பர தூதுவராக அமுல்படுத்திய பிறகு அந்த பால் நிறுவனம் பெரிய அளவு பேசப்பட்டது அப்படின்ற விடயத்தை கூட பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கொரோனா காலத்தில் கூட பார்த்திங்கன்னா மக்களுக்காக நிறைய நிதி திரட்டல் நடவடிக்கை நடந்துக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாவை அவர்கள் கொடுத்து கொரோனா நிதிக்காக உதவியும் செய்திருக்காங்க. பொதுவாக வந்து ஒரு பாடகர், ஒரு நடிகர், ஒரு தயாரிப்பாளர் அப்படின்னு தனக்குன்னு ஒரு பாதையை தனித்து வகுத்து செல்லக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட இருந்தது. சின்ன வயதுல என்ன பண்ணுவாங்களாம், வாக்கிங் போவாங்களாம். ராஜ்குமார் அவர்களுக்கும் அந்த பழக்கம் இருந்தது. அப்பாவும் எப்போ பார்த்தாலும் வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வர்றது வழக்கம். அப்படி வாக்கிங் போயிட்டு ஒரு நாள் வீட்டுக்கு வரும்பொழுது தான் அவருக்கு வந்து கொஞ்சம் அசதியாக இருக்குது, கொஞ்சம் உடம்பு வந்து கொஞ்சம் களைப்பாக இருக்க மாதிரி அவர் வந்து நினைச்சிட்டு இருக்கும் பொழுது அவருக்கு வந்து மாரடைப்பு வந்து இறந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இருக்கும்பொழுது இவரும் எந்த நாளும் வாக்கிங் போயிட்டு வருவாராம். வாக்கிங் போயிட்டு வரும்பொழுது அவங்க வீட்டில் வந்து வாட்ச்மேன் இருந்தாங்களாம், அவரையும் கூட்டிகிட்டு போவாராம். கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுவாராம், வாக்கிங் போகிற இடத்துலயே என்னென்ன கடைகளில் என்னென்ன விற்கிறாங்களோ அதெல்லாம் அவர் வாங்கி சாப்பிடுவாராம். அதையே வாட்ச்மேனுக்கும் வாங்கி கொடுப்பாராம். அப்போ வாட்ச்மேனுக்கு ஒரே கொண்டாட்டமாக இவர் கூட வாக்கிங் போகிறதும் சந்தோஷமாக கூட்டிகிட்டு போவாராம். அந்த பழக்கம் வந்து சின்ன வயதுலேருந்தே அவருக்கு இருக்குது. அப்போ எல்லாருக்கும் வந்து நிறைய விடயங்களை கொடுக்கணும், அன்பை கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும். தன்கிட்ட ஒரு பொருள் இருந்தால் கூட அந்த பொருளை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு சின்ன சந்தோஷம் தானே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆற்றல். அதனால தான் அவருடைய மறைவுக்கு பிறகு, அவர் இறந்த பிறகு அவருடைய கண்ணை தானம் செய்திருக்காங்க. ஏன்னா அவர் வந்து இருக்கும் காலகட்டத்திலே தன்னுடைய கண்ணை தானம் செய்யணும் அப்படின்னு அவர் வந்து சொல்லி கொடுத்திருந்ததுனால கண்ணை வந்து இறந்த பிறகு தானம் செய்திருக்காங்க. அதாவது மக்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை தன்னால் கொடுக்க முடியும், தன்னுடைய திரைப்படம் மூலமாக ஒரு மகிழ்ச்சியையும், தன்னுடைய சேவை மூலமாக ஒரு மகிழ்ச்சியும், தன்னுடைய பண்புகள் மூலமாக இன்னொரு விதமான மகிழ்ச்சியும் ஒரு மனிதனால் நிறைவாக கொடுக்க முடியுமானால் அந்த மனிதனை என்றும் எப்பொழுதும் எல்லாரும் நினைவில் வைத்திருப்பாங்க அப்படின்ற ஒரு விடயம் இன்னைக்கு உண்மைதாங்க. அந்த அளவுக்கு புனித் ராஜ்குமார் அவர்களை இன்னும் கன்னட திரையுலகம் கொண்டாடிட்டு இருக்கு. அவர் மறைந்து விட்டார், இறந்து விட்டார் அப்படின்னு அவங்க அண்ணன் கிட்ட போய் கேட்டா கூட, இல்லைங்க நான் அவருடைய சமாதிக்கு கூட போறதே கிடையாது, ஏன்னா என் தம்பி வந்து இன்னும் இருக்கிறார், எங்கேயோ இருக்கிறார், வெளிநாட்டில் இருக்கார், ஷூட்டிங்ல இருக்கார், வருவார், நாளைக்கு வருவார், அடுத்த வருஷம் வருவார், அடுத்த மாதம், அந்த ஒரு நம்பிக்கை. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தோட ஒரு இணைந்திருந்து எப்பொழுதுமே வந்து குடும்பத்தில் உள்ள உறவினர்களுடன் தன்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வது, தன்னுடைய மனைவி தன்னுடைய குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியை எப்படி கொடுக்கிறது அப்படின்னு எப்பயுமே ஒற்றுமையா இருப்பாராம். சிவராஜ் அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு ஷூட்டிங் போறதுன்னா கூட நானும் வரேன் உங்க கூட அப்படின்னு திடீர்னு கிளம்பி வரக்கூடிய ஒரு ஆற்றல் அவர்கிட்ட இருந்தது. இல்லை எனக்கு ஷூட்டிங் இருக்கு, ஷெட்யூல் இருக்கு அப்படிலாம் சொல்ல மாட்டாராம். ஏன்னா குடும்பத்தோட இருக்கணும் அப்படின்றத வந்து அவர் எப்பொழுதுமே ரொம்ப அழுத்தமா பார்க்கக்கூடியவர். மரணத்திற்கு முன்னால் கூட பார்த்தீங்கன்னா, அதற்கு முந்தைய நாள் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய ஃப்ரெண்டோட சேர்ந்து அது ஒரு விருந்து அப்படின்னு சொல்லலாம். அவருடைய ஃப்ரெண்டுக்கு பர்த்டே பார்ட்டி, அப்போ போய் எல்லாருமே சந்தோஷமா இருந்துட்டு அடுத்த நாள் வந்து உடற்பயிற்சி கூடத்திற்கு போய் தான் தவறி போயிட்டாங்க புனித் ராஜ்குமார் அவர்கள். அப்போது எல்லாருக்குமே வந்து என்னன்னா, இவர் வந்து நெருக்கமாக இருந்த காலகட்டங்கள், எல்லாரோடுமே பேசிக்கிட்டு இருந்த காலகட்டங்கள். ஒரு திரையுலகில் இருந்தாருன்னா அவர் கொஞ்சம் விலகி கிடையாது. அவங்களுடைய நிகழ்வுகள், ஏதாவது நிகழ்ச்சிகள், ஏதாவது ஒரு வரவேற்புகள் இருந்தால் அவர் வந்து அந்த இடத்துலையுமே பங்கு பெற்றுவாராம். அதனால எல்லாருக்கிட்டையுமே அவர் வந்து இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய மறைவு இருந்தாலுமே அவருடைய எண்ணங்கள் இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அமைந்திருந்தது. புனித் ராஜ்குமார் அவர்கள் 1975ஆம் ஆண்டு பிறந்தவங்க. இவங்க வந்து மாரடைப்பால வந்து 2021ஆம் ஆண்டு அக்டோபர் 29ஆம் தேதி இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி மருத்துவமனையிலிருந்து ரசிகர்களுக்கு சொல்றதுக்கே ரொம்ப நேரம் ஆயிட்டு. ஏன்னா அவங்களுக்கே ஒரு பதட்டம், இவ்வளவு ரசிகர்களை எப்படி சமாதானப்படுத்துவது, எப்படி ஆறுதல் படுத்துவது, இந்த செய்தி அவர்களுக்கு போய் சேரும் பொழுது அவர்கள் எப்படியெல்லாம் அதை தாங்கிக்குவாங்க. அப்போ வைத்தியர்களிடமிருந்து அந்த செய்தி வரும் பொழுது அதிர்ச்சியில் அப்படி இருந்தாங்க. இல்லை தான் அந்த இப்படி ஒரு செய்தியை கேட்கல அப்படின்னு கத்தி கதறிய ரசிகர்கள் தான் அதிகம். பெங்களூர்ல இருக்கிற ஒரு முன்னணியான ஒரு ஸ்டேடியத்தில் தான் பார்த்தீங்கன்னா அவருடைய இறுதி அஞ்சலி நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டங்க. நீங்கள் வந்து 2021ஆம் தேதி அவருடைய அந்த இறுதி ஊர்வலமாக இருக்கட்டும், மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட இடத்திற்கான அந்த பகுதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூட சமூக வலைத்தளங்களில் இருக்குது இன்னும் அந்த பதிவு. எவ்வளவு க்ரௌடு தெரியுமா, அவ்வளவு மக்கள் திரண்டு இருந்தாங்க. அவங்களுடைய மூத்த மகள் வந்து வெளிநாட்டில் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து உடனடியாக அழைக்கப்பட்டாங்க. அக்டோபர் 30ஆம் தேதி அவரை வந்து மக்களுடைய கண்ணீருக்கு மத்தியில் அரசாங்கத்தினுடைய மரியாதையினுடன் அவர் அடக்கம் செய்யப்படுறாங்க. அது மிகுந்த ஒரு வேதனையாக இருக்கிறது. காரணம் 45 வயது என்பது அப்படியே ஓடிட்டு இருக்கும் பொழுதுதான் அவருடைய மரணம் என்பது நிகழ்த்தப்பட்டது. அப்போது ரசிகர்கள் வந்து அப்பொழுது கூட அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால் வந்து இப்படி ஒரு செய்தி வெளிவந்த உடனே அன்னைக்கு மால், ஸ்கூல், பொழுதுபோக்கு, திரையரங்குகள் எல்லாமே மூடப்பட்டது. அப்படியே ஊரே வந்து அப்படியே அமைதியாகிட்டது. 29 அதாவது அக்டோபர் 29 இவர் இறந்துட்டார் அப்படின்னு கேட்டோன்னே ஊரே அப்படியே அமைதியாயிருச்சாம். அந்த அளவுக்கு ஒரு அதிர்ச்சியையும் வேதனையையும் கொடுத்த ஒரு நடிகராக பார்க்கப்படுகிறார். காரணம், மக்கள் கொண்டாடிய நடிகர், அதான் ரொம்ப முக்கியம். சேவையை வந்து எப்படி செய்யணும், ஒருத்தர் வீட்டுக்கு உதவின்னு வந்து கேட்டுட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்ல மாட்டாராம், உதவியை அப்படியே கொடுப்பார். அதான் சிவராஜா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட ஒரு நல்ல பண்பு இருக்குது. அப்பா சம்பாரித்த சொத்து எனக்கு எதுவுமே வேண்டாம், அது எல்லாமே மக்களுக்கு கொடுத்துருங்க, நான் என்னுடைய திரைப்படங்களில் வந்து நடித்து வர பங்கை மாத்திரம் நான் எடுத்துக்கிறேன், எனக்கு அது போதும்னு சொன்னவர் தான். இன்றைக்கி அவருக்கு வந்து புற்றுநோய் அப்படின்றது வந்து சொல்லி இன்றைக்கி அவர் வந்து அந்த புற்றுநோய்க்கான சிகிச்சைக்காக அமெரிக்கா போயிருக்காங்க. அங்கே வந்து முழுமையான சிகிச்சை அவருக்கு வழங்கப்பட்டுருக்கு. அவர் நல்லபடியாக திரும்பி வருவார்னு எல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. விஜயினுடைய அடுத்த திரைப்படத்திற்கு அவர் கண்டிப்பாக நடிப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்கு விஜயோட நடிக்கணும் ரொம்ப ஆசை இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து சிவராஜ்குமார் அவர்கள் விஜயோட ஒரு படம் நடிக்கணுன்ற எண்ணத்தில் அவர் மனசு ஓடிட்டுருக்கு. கண்டிப்பாக அவர் நடிப்பார்னு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. புனித் ராஜ்குமார் அவர்களுடைய குடும்பத்தில் வந்து எப்பொழுதுமே எல்லாருமே பண்பாக பழகக்கூடியவர் அப்படின்ற ஒரு விடயத்தை அனைவரும் சொல்லியிருக்காங்க. புனித் ராஜ்குமார் அவர்களுக்கு விருதுகள் அப்படின்னு சொன்னோன்னே சிறந்த நடிகருக்கான கர்நாடக மாநில திரை விருதுன்னு பார்த்தீங்கன்னா மிலானா அந்த விருது 2008ஆம் ஆண்டு கிடைச்சிருக்கு. சிறந்த நடிகருக்கான கர்நாடக மாநில திரை விருது பிருத்வி 2010, சிறந்த கன்னட நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் விருது அரசு 2007, சிறந்த கன்னட நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் விருது 2013 அவர் கிடைச்சிருக்கு. சிறந்த நடிகருக்கான சீமா அமைப்பின் விருது பரமாத்மா அப்படின்ற விருது 2012ஆம் ஆண்டு கிடைச்சிருக்கு. சிறந்த நடிகருக்கான ஸ்வர்ண தொலைக்காட்சி விருது ஜாக்கி 2010. இப்படி நிறைய விருதுகள் அவருக்கு கிடைச்சிருக்கு. அவர் குறிப்பிட்ட வயது 46 வயது நிரம்பிய வயதில் தான் மரணம் அடைஞ்சாங்க. இருந்தாலும் அவருக்கு அந்த குறிப்பிட்ட காலத்திலே அவருக்கு கிடைத்த விருதுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அது நிறைய விருதுகள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது.
அண்ணே, தம்மு ஒன்று கொடுண்ணே.
உன்னோட மது வந்திருக்காடா.
மது, மது, அவதான் என் மது, மது, என் மது, என் மது. பொட்டலம் கொடு, பொட்டலம் கொடு, பொட்டலம் கொடு.
ஏய் வாடா இங்க.
பேட்டை படம் பார்த்துருக்கியா?
நான் மாஸ்டர் படத்தையே பார்த்துட்டேன். உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுடா. அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஒரு கிளாஸ் எடுக்கட்டா? பெரம்பெங்கடா, எடுத்து வெளுக்கட்டா?
டேய் அதை எடுத்துக்க, கிளம்பலாம் வா.
Thank you sir.
அனுப்பு அனுப்பு.
ப்ளீஸ்ண்ணா, எனக்கு அதை கொடுங்கண்ணா.
ஸ்டஃப் வேணுமா? இந்தா போய் என்ஜாய் பண்ணு.
அதை குறை வாங்கிக்க. போய் கார்னர் சீட்டில் உட்காந்து படத்தை பாரு.
Thanks.
கிளாஸ் பக்கம் திருப்பி கூட பாத்துறாத.
கிளம்பு கிளம்பு. அடுத்து
நியூ அட்மிஷனா? கிளாஸ்க்கெலாம் போகக்கூடாது.
பணம் வேணுமா, டோப்பு வேணுமா?
டோப் அடிக்கிற மூஞ்சி அடா இது. இந்தா. ஏய்,
5000 ரூபாய் கொடு, நான் என்ஜாய் பண்ணிக்கிறேன். இந்த 500 ரூபாய் ஓலா ஊபர் செலவுக்கே பத்தாது. சார் பாடம் நடத்துங்க சார்.
ம், நியூ அட்மிஷனா? 15 பேருக்கெல்லாம் நடத்த முடியாது.
இங்க உட்கார்ந்துருக்கிறவங்களும் ஸ்டூடெண்ட்ஸ் தானே சார்?
இவங்களெல்லாம் நான் டியூஷனில் பார்த்துக்கிறேன். நீயும் சேர்ந்துரு, உனக்கும் நடத்துகிறேன்.
நான் ஃபீஸ் கட்டுறது காலேஜுக்கு தான், டியூஷனுக்கு இல்லை. இங்க நடக்கிறது எல்லாம் பார்த்தா பாடம் எடுக்க வேண்டியது உங்களுக்கு தான்.
நான் கிளாஸ் நடத்த மாட்டேன். Do whatever you want.
Fantastic.
It will be sir.
Yeah, thank you. And one more.
Sir, கிளாஸ்ல 15 பேர் இருந்தா இங்க பாடம் நடத்த மாட்டாங்களா?
2 minutes. Cultural meeting முடியட்டும். Then I will attend you. Okay? Excuse me. நீங்கள் சொல்லுங்கள், 50th year golden jubilee preparations எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
அது நல்லா போயிட்டு இருக்கு சார். ஃபண்ட்ஸை சீக்கிரமா ரிலீஸ் பண்ணணும்.
ஃபண்ட்ஸ் கொஞ்சம் டிலே ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சார், நான் ஃபீஸோட சேர்த்து டொனேஷன் கட்டினல, அதை அப்படியே கொடுத்துருங்க சார்.
ஆ,
2 minutes. Look, ப்ரோக்ராம்லாம் நீட்டாக இருக்கணும். And each program should be very different. Okay?
Sure sir. யாருப்பா இவன்?
சார், கிளாஸ்ல 15 பேர் இருந்தா இந்த காலேஜ்ல பாடம் நடத்த மாட்டீங்களா?
Who told you?
Thermodynamics lecturer Murali Manohar.
Look, அவர் ஒரு senior lecturer. You are a new admission. Have some patience.
என்ன சார் இதெல்லாம்? ஒரு ஸ்டூடெண்ட்க்கு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணுமா என்ன? இஷ்டம் இருந்தா காலேஜ்ல இருக்க சொல்லுங்க, இல்ல அப்படியே போக சொல்லுங்க.
மிஸ்டர், நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். You can leave now.
பாடம் நடத்த வர சொல்லுங்க, இல்லைன்னா நானே பாடம் நடத்த வேண்டியிருக்கும்.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. நீங்க பரமக்குடியா?
இல்லை சார், காரைக்குடி. Bye sir.
இவன் மேலே ஒரு கண்ணு இருக்கட்டும். Wrong admissions.
திரையுலகில் ஒரு சிறந்த நடிகர், தயாரிப்பாளர், பாடகர், ஒரு மக்களுக்கு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உடற்பயிற்சியை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று ஒரு விழிப்புணர்ச்சியை கொடுத்த ஒரு நபர் அப்படின்னு நிறைய அவருக்குன்னு ஒரு பன்முக திறமை இருக்கிறது. விளம்பர தூதுவர். எப்பொழுதுமே வந்து ஒரு விளம்பரம் செய்யும் பொழுது அந்த விளம்பர நிறுவனத்துக்கிட்டேருந்து எந்த ஒரு பணமும் பெற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா அந்த நிறுவனம் வந்து மக்களுக்கு சேவை செய்யும் நிறுவனங்கள் பல இருக்கின்றன. அந்த நிறுவனங்களை இவரை வைத்து ஒரு விளம்பர தூதுவர் அப்படின்னு சொல்லி செய்யும் பொழுது அந்த நிறுவனத்திட்டிருந்து எந்த ஒரு பணத்தையும் பெற்றுக்கொள்ள மாட்டாராம். சந்தோஷமாக அந்த விளம்பரத்தை சமுதாயத்திற்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் அவரிடத்தில் எப்பொழுதும் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது.
கன்னட திரையுலகிலே 6 மாத கைக்குழந்தையாக இருந்து 46 வயது வரை திரையுலகத்தை மூச்சாக எடுத்து தன்னுடைய நடிப்பை பேச்சாக அழகாக சொல்லி மிகுந்த ஒரு வெற்றி கொடுத்த ஒரு சிறந்த நடிகர் தான் புனித் ராஜ்குமார் அவர்கள். அவருடைய வாழ்க்கையுடன் நாங்கள் பயணித்தோம் என்ற ஒரு எண்ணத்தில் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.